அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேஷ ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் எடுத்த முடிவு. மார்ச் 29க்கு பிறகு இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்தால மாற்றம் ஏற்பட போகுது. மேச ராசிக்காரர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் என்ன நடந்துச்சு, இன்னைக்கு வரைக்கும் என்ன நடந்துச்சுன்றதை நான் இப்ப சொல்றேன். அதுக்கப்புறம் உங்களுடைய தலையெழுத்து எந்த அளவுக்கு மாறுது, எப்படிப்பட்ட வாழ்க்கை நீங்க வாழ போறீங்கன்றதை நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அதுவும் குறுகிய நாட்களே. சரி, மேச ராசிக்கார அன்பர்களே, முதலாவது எடுத்தோனையுமே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு கஷ்டம் என்ன தெரியுமாங்க? நீங்க உங்களுடைய குடும்பத்தார்களுக்காக நிறைய பாடுபட்டீங்க. முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய ஆசைகளை நீங்க திறந்துட்டு உங்களுடைய குடும்பத்துக்காக நீங்க வேலை பார்த்தீங்க, கஷ்டப்பட்டீங்க, எல்லாமே பண்ணீங்க. முக்கியமா இந்த மேசராசிக்காரர்களுக்கும் சின்ன சின்ன ஆசைகள் சின்ன வயசுல இருந்து இருந்துச்சு. ஒரு சின்னதா கார் வாங்கினா நல்லா இருக்குமே, ஐ மீன் பொம்மை கார் நான் சொல்றேங்க. அந்த டைம்ல சின்ன வயசுல ஒரு சின்னதா ஒரு ட்ரெஸ் எடுத்து நல்லா இருக்குமே, நமக்கு போடுறது நல்லா இருக்குமே, விளையாட்டு பொம்மை இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி, ஒரு சில இடங்களுக்கு போனா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ஒரு சில ஆசைகள். சாப்பிட்றதுல ஒரு விஷயங்கள்ல சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஆசை இருந்திருக்கும். ஆனா அந்த நேரங்கள்ல அவர்களுக்கு அந்த ஒரு விஷயம் கிடைச்சிருக்காது. சரி பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருந்திருப்பாங்க. சில தினங்கள் அப்படியே கடந்து வரும். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அப்படியே கடந்து வந்தீங்க. அப்புறம் ஒரு சில விஷயங்கள் ஆசைப்பட்டீங்க. சின்ன வயசுலதான் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஆசைப்பட்டது எதுவுமே நிறைவேற்றிக்க முடியல. ஏன்னா அப்போ நம்ம வேலைக்கு போல படிச்சுக்கிட்டு இருந்தப்போ, முக்கியமா சொல்லணும்னா அந்த மேசராசிக்காருடைய வாழ்க்கையில அந்த நேரங்கள்ல வீட்லயும் நிறைய பிரச்சனை குடும்பத்தால் அப்படின்றதுக்காக சின்ன வயசுல தான் நம்ம ஆசைப்பட்ட எதுவுமே நடக்கல. பெரிய பையன் ஆயிட்டோம். இப்போ 25 ஆயிடுச்சு, 30 ஆயிடுச்சு, 35 ஆச்சு, 40 ஆச்சு, 50 ஆச்சு. இப்ப நம்ம ஆசைப்பட்டதில் செய்யலாம்ல, இப்பயாச்சும் நம்ம ஆசைப்பட்டதை செய்யலாமேன்னு இந்த மேச ராசிக்காரர்கள் நினைச்சாலும் அப்பயும் செய்ய முடியல. அப்போ ஒரு விஷயத்த செய்வதற்கு இந்த மேசராசிக்காரர்களுக்கு குடும்பத்தார்கள் செஞ்சு கொடுக்கல. இப்போ இவர்களே நினைச்சாலும் இவர்களால செஞ்சுக்க முடியல. காரணம் குடும்பத்தினுடைய கஷ்டங்கள், பெரும் பிரச்சனைகள் தாங்க. நாளுக்கு நாள் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில இந்த குடும்ப பிரச்சனை ரொம்ப பெரிய ஒரு துன்பத்தையும் கஷ்டத்தையும் தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கு. என்னதான் நீங்க நல்லது நினைச்சாலும் நல்லதே செஞ்சாலும் யாருமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நல்லது நினைக்கிறது கிடையாது. இவர்கள் உதவின்னு யார்கிட்ட போய் கேட்டாலும் சரிங்க, இவர்களுக்கு உதவி செய்வதற்கு யாரும் முன்னுக்கு வருவதும் கிடையாது. இந்த நாள் வரைக்குமே மேசராசினுடைய வாழ்க்கை இப்படியும் போய்கிட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த மேசராசிக்காரர்கள் ஆசைப்பட்டாங்க பார்த்தீங்களா சின்ன வயசுல, அப்ப கிடைக்கலன்னு விட்டுட்டாங்க. ஆனா நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்காக பிள்ளைகளுடைய ஆசையை தெரிஞ்சுக்கிட்டு நிறைவேற்றி கொடுப்பது, தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்கள ஆசைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுப்பதுன்னு செஞ்சாங்க. ஆனா எல்லாத்தையுமே பண்ண இந்த மேசராசிக்காரர்கள் கடைசியில தெரியுமாங்க, நீ இப்படிப்பட்டவனா, சீ நான் எவ்வளவு நல்லவன்னு நினைச்சேன், இப்படியாடா நீ இருப்ப அப்படின்ற மாதிரி நல்லது செஞ்ச இவர்கள் மேலேயே நீ நல்லவனே இல்லை அப்படின்ற மாதிரி பழி போடுறாங்க. முக்கியமா உனக்கு அறிவே இல்லையா, நான் சொல்றதை மட்டும் கேளு, நீ சொல்லி நான் ஏன் கேட்கணும் அப்படின்ற மாதிரியும் இந்த மேசராசிக்காரர்களை நிறைய விஷயங்கள்னால காயப்படுத்துறாங்க, துன்பமும் படுத்துறாங்க. யாராவது நமக்கு உதவி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு இவர்கள் வாழ்க்கையில காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னா இவர்களுக்கு உதவுவதற்குன்னு யாருமே இல்லைன்றதாங்க யதார்த்தமான ஒரு விஷயம்.
அன்பும் கிடைச்சது கிடையாது, தனக்கு தேவையான ஆசைகளையும் நிறைவேற்றி கொண்டது கிடையாது, பிடிச்ச இடத்துக்கும் போனது கிடையாது, சந்தோஷமா நிம்மதியா சாப்பிட்டது கூட கிடையாது. இப்படி எல்லா விஷயத்துலயுமே கஷ்டம் எனக்கு இருக்கு. ஆனா ஒரு வருஷங்களுக்கு அப்புறம் கடந்து போயிடும், எல்லாம் சரியாயிடும்னு நினைச்சேன். இப்ப வரைக்கும் வயசுல வாழ்க்கையில மாற்றம் இல்லை சாமி, வயசு மட்டும் தான் கூடியிருக்கு. என்னுடைய வாழ்க்கையில மாற்றம் நடக்குது அப்படின்னா வயசு மட்டும்தான் கூடுது, என்னுடைய உடம்புல மாற்றங்கள் இருக்குது, அவ்வளவுதான். மற்றபடி வேற எந்த ஒரு மாற்றங்களும் இல்லையே, இப்படியே தான் போகுது. வேலைக்கு போறேன், வீட்டுக்கு வரேன், சாப்பிட்றேன், தூங்குறேன், வேலைக்கு போறேன், வீட்டுக்கு வரேன், சாப்பிட்றேன், இதே ஒரு வாழ்க்கையாக நான் வாழ்றேன்னா இப்படிப்பட்ட ஒரு பிடிக்காத ஒரு வாழ்க்கையாகவும் இருக்கே அப்படின்னு எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. மேசராசினுடைய மனசுல பல நேரங்கள் தோணிருக்கும், உங்களுடைய மனசுல உண்மையாவே தோணிருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த வாழ்க்கையை வாழணுமா, இப்படியே விட்டுட்டு போயிடலாமா, இப்படியே செத்து போயிடலாமா அப்படின்ற மாதிரியும் மனசுல அவ்வளவு வழிகளோட சுமந்துக்கிட்டு இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். இப்ப நான் பெருசால ஒண்ணும் சொல்லலைங்க, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை நீங்க ஆசைப்பட்ட விஷயம் ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் சொல்லியிருக்கேன். இது ரெண்டுமே உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கா என்றதை நீங்க சொல்லுங்க கமெண்ட் பாக்ஸ்ல. நிச்சயமா இது உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும் இப்போ வரைக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்களையாவது நீங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்குமான்னு எதிர்பார்க்கீங்களே? நிச்சயமா சொல்றேங்க, மேசராசினுடைய வாழ்க்கையில இனிதான் அற்புதமான மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது. இவ்வளவு காலங்கள்ல சின்ன சின்ன மாற்றங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இனிதான் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிறைஞ்சதற்காக இருக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை இனி நடக்கும். சரி, மேசராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த அளவுக்கு சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் நடக்க போகுது, எந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேற்றங்கள் என்பது இருக்க போகுது என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவலும் வந்து கொண்டே இருக்கும் உங்களுடைய விஷயம். அது மட்டும் இல்ல, இந்த மேச ராசிக்காரர்களுக்கான அரிய ஒரு பரிகாரம் வச்சிருக்கோங்க. இந்த பரிகாரத்தை மேச ராசிக்காரர்கள் செஞ்சுட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில இனி எதை நினைச்சும் எதற்காகவும் நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. இப்படிப்பட்ட பரிகாரம் செய்வது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீர்வுகள் கிடைப்பதோடு சாபங்கள் நீங்கும், ஜென்ம பாவங்கள் நீங்கும். முக்கியமா உங்களுடைய வீட்டுல உங்களை சுத்தி இருக்கக்கூடிய தத்திரங்கள் பீடைகளுக்கு கூட முற்றிலுமான தீர்வை இதை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட சக்தியுடைய பரிகாரம் அது கடைசியில பார்ப்போம். சரி, வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பார்க்கலாமா? மேச ராசிக்கார அன்பர்களே, அன்பு நானே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது உங்க மேல அன்பு காமிச்சா அவங்கள ரொம்ப ரொம்ப அவங்களுக்காக விரும்புவீங்க, அவங்களுக்காக எல்லாமே விழுந்து விழுந்து செஞ்சு கவனிப்பீங்க. அவங்களெல்லாம் அவங்களுக்காக நீங்க என்ன தேவைப்பட்டாலும் செஞ்சு கொடுப்பீங்க. யாரையும் எதுக்கு துணிவீங்க நீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில யாரும் உங்க மேல உண்மையா அன்பு செலுத்த மாட்டாங்க. எல்லாம் நடிப்பும் நாடகமாவே இருந்திருக்கும். நீங்க சூழ்நிலைகளை பார்க்கும்போது ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பீங்க. முக்கியமா சொல்லணும்னா இந்த மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே சூழ்நிலைகளை வச்சு இவர்களை ஏமாத்துவது, சூழ்நிலைகளை வச்சு இவர்களிடம் இருந்து அவர்களுடைய தேவைகளை எடுத்துப்பதுன்னு தான் பண்ணிருக்காங்களே தவிர இவர்கள் மேல உண்மையாவே யாருக்கும் அன்பு செலுத்துறதுக்கு விருப்பம் இல்லைங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கையில பெரும் துன்பங்களை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மேசராசனுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல அன்பும் ஆசையும் இவர்கள் கூடியதாக இருக்கும். முக்கியமா குடும்பத்தார்கள் எல்லாருமே சேர்ந்து இவங்க மேல அந்த அளவுக்கு பாசத்தை வைப்பாங்க. இதற்கு முன்பு வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடந்தது கிடையாது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். அதோடு சேர்ந்து இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை என்பது நாளுக்கு நாள் அதிகரிச்சிச்சு. இவர்களுடைய வாழ்க்கையில இந்த கடன் பிரச்சனையை தீர்க்க முடியாம எவ்வளவோ நாட்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. முக்கியமா யார் யார்கிட்டயும் கையேந்திருக்காங்க, பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போனாங்க இந்த மேசராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட மாற்றங்கள், அதாவது மாற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருந்ததுல மாற்றங்கள் என்பது ஏற்படும் நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல. அது மட்டும் இல்லைங்க, நீங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஏமாற்றப்பட்டிருக்கீங்க, தொழில் சார்ந்த விஷயங்கள்லயும் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல ஓரளவுக்கு லாபத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும். முக்கியமா உங்களுடைய தொழில்ல உங்க கூட இருக்கக்கூடிய சில நபர்கள் உங்களுக்கு எப்படி சொல்றேன்னா நயவஞ்சகமா உங்களுடைய பிசினஸ் மாடலை தெரிஞ்சுக்கிட்டு அவர்களுடைய லாபத்துக்காக சில தப்பான விஷயங்களை செய்வதற்கான வாய்ப்பு இருப்பதால நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்களை அதிகப்படியாக மற்றவர்களை நம்புவதோட உங்களை நீங்க நம்புவதும் உங்களுடைய சார்ந்தவர்களை நம்பிக்கிட்டு இருப்பதும் நல்லதாக இருக்கும். ஏன்னா பிறரை நீங்க நம்பி ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு. அதனால அந்த சில விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த காதல் குடும்ப வாழ்க்கையில பெரும் துன்பங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். மேசராசினுடைய வாழ்க்கையில காதல்ல இருக்கும் போதும் சரிங்க, இவர்களுடன் இருக்கும் போதே வேறு ஒரு ஆணையோ இல்ல பெண்ணையோ, அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா இந்த காலகட்டத்துல கள்ள காதல் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல தாங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதாவது மேசராசிக்காரர்கள் யார் மேல அன்பு அதிகமா வச்சாங்களோ, பாசம் அதிகமா வச்சாங்களோ, அவர்கள் இவங்க கூட இருந்துகிட்டே வேற ஒருத்தவங்களை தேடி வேற ஒருத்தவங்க கூடயும் வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய கேவலமான நபராக இவங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் மாறுமான்னு கேட்டீங்களா, அதை நீங்க தாங்க மாத்தணும். உங்களுடைய மனசுல இருந்து தைரியத்தை எடுத்துக்கிட்டு அதை ஏத்துக்க விருப்பம் இருந்துச்சுன்னா ஏத்துக்கிட்டு வாழ்க்கையை மாற்ற பாருங்க. இல்லைங்க எனக்கு இப்படிப்பட்டவங்களோட வாழ விருப்பம் இல்லைன்னா நீங்க தாங்க மூவ் ஆன் பண்ணணும். ஏன்னா அந்த இடத்துல நின்றுக்கிட்டு ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கை மாறின்னு நினைச்சா நிச்சயம் முடியாது. அதற்கு நம்ம ஒரு சில விஷயங்களை இழந்துதான் ஆகணும். அது முக்கியமான ஒரு விஷயம். இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு பிரச்சனை, இது திருமணத்துக்கு அப்புறம் ஏற்படக்கூடிய ரிலேஷன்ஷிப்பாகவும் இருக்குதுங்க. நான் விரும்பின பொண்ணு என்னை விட்டுட்டு போயிட்டாங்க சாமி அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சில பேர். ஒரு நான் விரும்பின பையன் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க சாமின்னு சொல்லுவாங்க. இப்படி விட்டுட்டு போனவங்கள பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா அவங்க உங்களை ஏமாத்திருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா விட்டுட்டு போனவங்க ஏமாத்தலாங்க, ஆனா துரோகம் பண்ணல. உங்க கூட வாழ பிடிக்கல விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா இதை விட ஒரு மோசமான ஒரு விஷயம் தான், இவங்க கூட இருந்துகிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவங்க இருக்கும் போதே இன்னொருத்தவங்களை தேடி போறது. அவளை அது எவ்வளவு அருவருப்பான விஷயம் தெரியுமா? அப்படிப்பட்ட விஷயங்களை மேசராசிக்காரர்களுக்கு இழைச்சிருக்காங்க. இதனால இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் துன்பங்களை பார்த்திருக்காங்க. வயசுல இவ்வளவு வயசாகியும் இவங்க இப்படி இருக்காங்களே, இவங்களை மாற்ற முடியலன்ற ஒரு வருத்தம் இருந்துச்சு. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகள் என்பது கிடைக்கும். உங்களுடைய கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் தீர்வுகள் கிடைப்பதோடு சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும். முக்கியமா உங்களுடைய கணவன் மனைவி பிரச்சனையால பிள்ளைகள் ரொம்ப பெரிய கஷ்டத்துல இருந்தாங்க.
எந்த ஒரு விஷயத்தையும் சரியா செய்ய முடியாம, எந்த ஒரு விஷயத்திலையுமே ஈடுபாடு இல்லாம வாழ்க்கையே வெறுத்து போயிருக்கிற மாதிரிதான் இந்த மேசராசினுடைய பிள்ளைகள் ரொம்ப அவதிப்பட்டாங்க, கஷ்டமும் பட்டாங்க. ஏன்னா இவங்க கஷ்டப்படுறதை விடுங்க, இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள், இவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது இவர்களோட சார்ந்த நெருங்கிய நண்பர்களுக்கும் அவருடைய மனசுல ரொம்ப பெரிய காயங்கள் என்பது ஏற்படதான் செய்யும். அப்படித்தான் இருந்துச்சு இவர்களுடைய வாழ்க்கையிலையும். இன்றைய நாள் வரைக்குமே இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இது பெரும் பிரச்சனையாக இருந்துகிட்டு தான் இருக்கு. அதாவது தன்னுடைய பிள்ளைகள் சரியா எதுலுமே கவனம் செலுத்துவதும் கிடையாது, எந்த ஒரு விஷயத்திலையும் சரியா செஞ்சு முடிப்பதும் கிடையாதுன்னு எவ்வளவு நாட்கள் அழுது கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி சில மாற்றங்கள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். முக்கியமா அந்த கடவுளுடைய அனுகிரகம் என்பது உங்களுக்கு இருக்க போகுது. அதை அடுத்து மேசராசினுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனையாக இருக்கக்கூடியது மற்றொன்று இந்த நோய் தான். நோயினால பட்ட விஷயங்கள்னால இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் அவதப்பட்டிருக்காங்க. முக்கியமா இந்த நோயின் காரணமா சில நபர்கள் இவருடைய வாழ்க்கையில இருந்து விட்டும் போயிருக்காங்க. ச்சே, இப்படிப்பட்டவனாடா நீ அப்படின்ற மாதிரி இந்த நோயை வச்சு சில நபர்கள் இவங்களுடைய மனசை வேற மாதிரி பார்த்து வேறு விதமான விஷயங்களை செஞ்சு வேற விதமான சொல்லிட்டும் இவங்களுடைய மனசு ரொம்பவே காயப்படுத்திருக்காங்க. இதற்கு தீர்வே இல்லையா கடவுளே அப்படின்னு இவர்கள் கடவுளை வேண்டாத நாட்கள் கிடையாது. ஆனா எந்த ஒரு இடத்துலையுமே இவருடைய வாழ்க்கையில தீர்வு கிடைக்கல. இப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல மேசராசினுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய சில முடிவுகள் என்பது சாதகமாக இருக்கும், வீட்டுக்கும் சரி குடும்பத்துக்கும் சரி. இதற்கு முன்பெல்லாம் இவங்க கூட இருக்கக்கூடிய நெருக்கமான சில நபர்களே இவர்களை வச்சு அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கிட்டு இருந்தாங்க. முக்கியமா இந்த மனுஷங்களை விற்பாங்க சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க இந்த மேசராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகள் கிடைப்பதோடு முழுவதுமான மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. அன்பு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும், உங்களுக்கு உறுதுணையாக சில நபர்கள் இருப்பாங்க. நீங்க உதவின்னு கேட்டா செய்யறதுக்கும் சில நபர்கள் வருவாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் இதற்கு முன்பு நடந்த பல விஷயங்கள் நினைச்சு வருத்தப்பட்டிருக்கீங்க. ஆனா இனி அதை எல்லாத்தையுமே தூக்கி ஓரமா போடுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை சொர்க்கத்தினுடைய வாசலாக இனி அமையும். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கை இருந்த சிறு சிறு பிரச்சனைகளுமே நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களும் நீங்க சந்திப்பீங்க. நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல கட்டாயமா இருக்கு. நம்பிக்கையோடு காத்திருங்கள், கண்டிப்பா நல்லது நடக்கும். சரி, இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நம்ம ஏற்கனவே ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருந்தோம், பரிகாரம் சொல்றோம் அப்படின்னு. நிறைய நபர்கள் இதற்கு தான் ஆர்வமாவே இருந்திருப்பீங்க. நான் சொல்றேன், இதை விருப்பப்படுறவங்க செய்யுங்க, எல்லாரும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இந்த மேசராசினுடைய ராசி அதிபதி அப்படின்னா அது செவ்வாய் பகவான் தான். கடவுளாக முருகப்பெருமான் இருக்கிறார். நீங்க வாரம் வருகின்ற செவ்வாய்க்கிழமையில, அது முக்கியமா சொல்லணும்னா ஒரு 4 செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு மாசத்துல 4 செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கலாம். 4 செவ்வாய்க்கிழமையில நீங்க முருகப்பெருமான் கோவிலுக்கு செல்லுங்க. அப்படி கோவிலுக்கு உங்களுடைய வீட்டு பக்கத்துல எங்கேயுமே இல்லைன்னா வீட்டுல வச்சுக்கோங்க. எங்கனாலும் சரி, நீங்க வீட்லயோ சரி கோவிலையோ சரி அங்க வச்சு உங்களுடைய வீட்டுல ஒரு விளக்கேற்றுங்க. அப்படி விளக்கேற்றும் போது ஒரு வெட்டி வேற சேர்த்துட்டு ஏத்தணும். முக்கியமா நீங்க ஏத்தக்கூடிய அந்த செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் நினைச்சு ஏத்தக்கூடிய வெட்டி வேரோடு சேர்த்து ஏத்தும் போது அந்த எண்ணெயும் சரி திரியும் சரி புதுசா சுத்தபத்தமா எடுத்துக்கோங்க. ஏன்னா சில நபர்கள் பாத்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தீபம் எடுத்திருக்காங்க, சரி செவ்வாய்க்கிழமை அதையே வச்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அது செய்யாம புதுசு அப்படின்னு வச்சு எடுத்து ஏத்துங்க வீட்டுல. முக்கியமா இதை நீங்க எங்க வச்சு ஏத்தலாம்னா ஒண்ணு பூஜையில வச்சு ஏத்துங்க, அப்படி இல்லைன்னா நிலைவாசலுக்கு முன்பு வச்சு ஏத்துங்க, ஒற்றைப்படையில ஏத்துங்க. சரிங்களா?
நீங்க ஒரு அகல் விளக்குல வச்சு ஏத்தினாலும் சரி, அதுவே போதுமானதாக இருக்கும். நீங்க உங்களுடைய வீட்டு முன்பு இதை ஏத்திடுங்க, இல்லைன்னா வீட்டு பூஜை அறையில வச்சு ஏத்துங்க. இப்படி ஏத்துனதுக்கு அப்புறமா சரியா நீங்க எத்தனை நாள் வேணாலும் சொல்லலாம், ஆனா அதிகபட்சமா நீங்க இந்த ஒரு விஷயத்த செஞ்சுட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி தீருங்க. அதாவது நீங்க விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறமா முருகப்பெருமானுடைய மந்திர சொல்லாக இருக்கக்கூடிய எதுனாலும் சரிங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தமிழ் மந்திர சொல்ல நீங்க சரியா வெறும் 3 முறை சொன்னாலும் போதும் தான். ஆனா அது எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்துக்காக நீங்க சொல்ல போறீங்க சரிங்க அப்படின்னா 108 முறை சொல்லுங்க. கண்டிப்பா 108 முறை இந்த ஒரு விஷயத்த நீங்க சொல்வது மூலியமா மிகப்பெரிய அளவிலான நன்மைகளும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை கஷ்டங்களுமே தீர்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தை முழுவதுமாக இந்த மேசராசிக்காரர்கள் பெறுவார்கள். மேசராசிக்காரர்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா செஞ்சு பாருங்க. கண்டிப்பா சொல்றேங்க, எவ்வளவு பெரிய கஷ்டத்துல நீங்க இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில இனி கஷ்டங்கள் என்பது காணாமல் போய் நன்மைகளும் நல்ல மாற்றத்தையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பார்க்கறதுல தவறுகள் இல்லைன்றது என்னுடைய விருப்பம் தான். உங்களுடைய விருப்பம் தான். இதற்கு மேல செய்யணும் விருப்பம் இருந்தா, ஆசை இருந்தா செய்யுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அப்படி உங்களால இந்த முருகப்பெருமானுடைய பரிகாரத்தை இது செய்ய முடியலனாலும் பரவாயில்லைங்க. வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி சரியா அமாவாசை நாள் அமைந்திருக்கிறது. அமாவாசை நாள்னா எப்பேற்பட்ட சக்தியுடைய நாள்னு அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட அமாவாசை நாட்கள்ல நீங்க மறந்துடாம உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போங்க. அங்க குலதெய்வத்தை வேண்டிட்டு அங்கிருந்து வரும்போது மறந்துடாம ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை ஒரு மஞ்சள் நிற துணியில வச்சு எட்டு வந்து வீட்டின் நிலைவாசல் முன்பு கட்டி வைங்க, போதும். இதை சரியா ஒரு 3 வாரங்கள் வரைக்கும் நீங்க வீட்டுக்கு முன்னாடி கட்டினது 3 வாரங்கள் வரைக்கும் இருக்குதான். அதுக்கப்புறமா அதை வந்து கலட்டிட்டு ஒரு டம்ளர் தண்ணியிலையோ இல்லை பக்கெட்லயோ அந்த மண்ணை போட்டு உங்களுடைய வீட்டு முன்னாடி இருக்கக்கூடிய செடி இருக்கும் பார்த்தீங்களா, அதுல நீங்க ஊத்திருங்க. மரம் செடி இருக்கிற இடத்துல ஊத்திருங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த இந்த மேசராசிக்காரர்கள் செஞ்சு முடிப்பது மூலியமா வாழ்க்கையில எதெல்லாம் கஷ்டம் பிரச்சனைகளா இருந்துச்சோ அது அனைத்திற்குமான தீர்வையும் மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். முழுக்க முழுக்க நல்லதுக்காக ஏற்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். விருப்பம் இருந்துச்சுன்னா செஞ்சு பாருங்க, மிகப்பெரிய பலனையும் நன்மைகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கும். நம்பிக்கோடு செய்தால் நிச்சயமா எவ்வளவு பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் செய்யுங்க, தீர்வுகள் கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில. நம்புங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.